அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு அடுப்பில்லாத சமையல் பார்க்கக்கூடிய ரெசிபி 14. 13 நம்ம இஞ்சி கிச்சடின்னு பார்த்தோம். இப்போ இஞ்சி பச்சடி 14 எப்படின்னு பார்ப்போம். இது இஞ்சி ஒரு 50 கிராம், எலுமிச்சை 2, பெரிய வெங்காயம் 100 கிராம், இந்து உப்பு தேவைக்கேற்ப. இஞ்சியை தோல் நீக்கணும், அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் பெல்லாரி அதை பொடிசாக நறுக்கி வச்சுக்கிடணும். பெரிய எலுமிச்சம்பழம் சாறு எடுக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்று போல கலக்கணும். சுவையான இஞ்சி பச்சடி ரெடி. இது 3 தோஷங்களையும் நீக்கும். வாதம், பித்தம், கபம் எந்த ரூபத்தில் இந்த 3 தோஷம் இருந்தாலும் அவைகளை நீக்கும். ஜலதோஷம் வராமல் பார்த்து கொள்ளும். வயிற்று கோளாறுகளை நீக்கும். பித்தத்தை தணிக்கும். நல்ல பசியை ஏற்படுத்தும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க.